வணக்கம். முப்பதாம் தேதி கடைசி நாள், அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி group one group one A பணியிடங்கள் விண்ணப்பிக்கலாம். முப்பதாம் தேதிக்குள். முதல்நிலை தேர்வு ஜூன் பதினஞ்சாம் தேதி நடக்கிறது. இன்றைய செய்தியில் வெளிவந்துள்ள TNPSC குரூப் ஒன் தேர்வுக்கான அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டது. இன்று நாள் நாளிதழில் வெளிவந்துள்ள செய்தியை இந்த பதிவில் பார்ப்போம். குரூப் ஒன் மற்றும் ஒன் ஏ பதவிகளில் வரும் எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கு வருகிற முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்றும், முதல்நிலை தேர்வு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி நடைபெறும் என்றும் TNPSC தெரிவித்துள்ளது. குரூப் ஒன் ஒன் ஏ பணியிடங்கள் குரூப் ஒன் பதவிகளில் வரும் காலி பணியிடங்களுக்கு முதல்நிலை, முதன்மை மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் நடப்பாண்டுகளில் குரூப் ஒன் ஒன் ஏ பதவிகளில் உள்ள காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இருபத்தி எட்டு துணை கலெக்டர்கள், ஏழு போலீஸ் துணை சூப்பிரண்டுகள், பத்தொன்பது உதவி ஆணையாளர்கள் வணிக வரிகள், ஏழு ஊரக மேம்பாடு உதவி இயக்குநர்கள், மூணு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர்கள், ஆறு தொழிலாளர் உதவி ஆணையர்கள் என குரூப் ஒன் பதவிகளில் உள்ள காலி பணியிடங்களுக்கு குரூப் ஒன் ஏ பதவிகளில் வரும் ரெண்டு வனத்துறை உதவி பாதுகாவலர் பணியிடங்களுக்கும் என மொத்தம் எழுபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. முப்பதாம் தேதி கடைசி நாள். இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க வருகிற முப்பதாம் தேதி கடைசி நாள் ஆகும். சமர்ப்பித்த விண்ணப்பங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ள அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட உள்ளது. விண்ணப்பிக்கும் தேர்வர்களுக்கான முதல்நிலை தேர்வை பொறுத்தவரையில் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி காலை ஒம்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னெண்டு முப்பது மணி வரை நடைபெற இருக்கிறது. முதல்நிலை தேர்வு மொத்தம் இரநூறு வினாக்களுக்கு முந்நூறு மதிப்பெண்கள் என என்ற வீதத்தில் கேட்கப்பட உள்ளது. இந்த தேர்வு மூணு மணி நேரம் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெறும் தேர்வர்கள் அதனைத் தொடர்ந்து முதன்மை தேர்வை எழுநூற்றி ஐம்பது மதிப்பெண்ணுக்கும், அதனைத் தொடர்ந்து நேர்முக தேர்வை நூறு மதிப்பெண்ணுக்கும் எதிர்கொள்வார்கள். அதில் தேர்ச்சி பெறுபவர்கள் இறுதியாக அந்த பணியிடங்களுக்கு தகுதியானவர்களாக தேர்வு செய்ய செய்யப்பட இருக்கிறார்கள். TNPSC குரூப் ஒன் தேர்வுக்கு Unique Academy யில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த TNPSC குரூப் ஒன் விண்ணப்பிக்க எந்த டவுட் இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணில் தொடர்புலாம். டெய்லி கிளாஸ், வீக்கெண்ட் கிளாஸ் இருக்குது. ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் டெய்லி கிளாஸ் வந்தால்தான் இந்த குரூப் ஒன் எக்ஸாம் வந்து இருக்கக்கூடிய ஜூன் பதினஞ்சாம் தேதி முழுக்க நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் கிளாஸ் எல்லாமே முடித்து தர முடியும். ஸோ TNPSC குரூப் ஒனுக்கு கல்வி தகுதி எனி டிகிரி. அதே போல் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் சேர்மன் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.